ஜெபத்தை விட்டுவிடக் கூடாது. ஜெபத்துக்கு பதிலை பார்க்கும் வரை ஜெபித்துக் கொண்டே இருக்கணும். உடனடியாக பதில் வராது, உடனடியாக காரியம் நடக்காது. 7 முறை போய் பார். உள்ளங்கை மேகம்தான். பெருமறை இரைச்சலின் சத்தத்தை கொண்டு வந்து இரைச்சலின் சத்தத்தை கேட்கும் வரை, எழுப்புதலை பார்க்கும் வரை ஜெபத்தை நிறுத்தக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, சபை வாழ்க்கையில பதிலை பெறும் வரை ஜெபத்தை நிறுத்தவே கூடாது. எதிர்பார்ப்போடு கூட ஜெபிக்கணும். ஆண்டவர் காரியங்களை வாய்க்க செய்வார். தேசத்தில் எழுப்புதல் வரும். அப்படி மாநிலத்திலே, மாவட்டத்திலே, தாலுகாவிலே, பஞ்சாயத்திலே இருக்கிற கிராமத்திலே, தெருவிலே இருக்கிற பட்டணங்களிலே, நகரங்களிலே எழுப்புதலை பார்க்கும் வரை ஜெபத்தை நிறுத்தாமல் ஜெபித்துக் கொண்டே இருக்கணும். போராடி ஜெபிக்கணும். அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதிலை தருகிறவராக இருக்க. எப்படி ஜெபிக்கணும்? ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம்.